சரியா? வணக்கம் எல்லாருக்கும். இன்னொரு காணொலியில சந்திக்கிறோம். எக்கச்சக்க பேர் கேட்டுக்கொண்டிருக்கிற ஒரு விஷயம், நானும் வந்து கண்ண நாள் இதை பற்றி ஒரு பதிலுமே கொடுக்கலன்னு நான் சொல்லுவேன். இன்றைக்கு அதை பற்றி கதைக்க போகிறோம். கிட்டத்தட்ட எங்களோட சேனல் தொடர்ந்து பார்க்குறாங்களே தெரிஞ்சிருக்கும், இந்த 40 நாளில் உடல் எடை குறைக்கிறேன்னு சொல்லி இன்றையோட 30 நாட்கள் ஆகுது. இந்த 30 நாட்கள் என்ன நடந்தது, அந்த உடல் எடை குறைப்புக்கு என்ன நடந்தது, அதை அப்படியோ நிப்பாட்டியாச்சா, இல்லை அது தொடர்ந்து நடக்குதா, அதுக்கு என்னென்ன முயற்சிகள் எல்லாம் எடுத்தேன் ரெண்டு ஒன்றுமே நான் இது வரைக்கும் சொல்லலை. என்னெல்லாம் நடந்தது, என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நடந்தது, அதோட நான் செய்த ஒரு பெரிய தப்பை நீங்களும் செய்யக்கூடாதுன்ற ஒரு காரணத்துக்காக ஒரு விழிப்புணர்வா வந்து இந்த காணொளி எடுக்கிறேன். கிட்டத்தட்ட அந்த காணொளி தொடங்கி ஒரு 30 நாளுக்கு பிறகு இன்றைக்கு இப்படி இருக்கிறேன். ஆனா அந்த அளவுக்கு குறைஞ்சதுன்னு சொல்ல மாட்டேன், ஓரளவுக்கு என்னால் வந்து குறைக்கக்கூடிய மாதிரி இருந்தது. இன்னுமே அந்த விஷயங்கள் நடந்து ஒன்று தான் இருக்கு, நிறைவடையவே இல்லை. அதோட நிறைவு உறுத்துற திட்டமும் வந்து எனக்கு இல்லை. இந்த வருடத்துக்குள்ள திட்டமிட்டு ஏதாவது முடிச்சே ஆகணும்னு இருக்கிறேன். ஆனா என்ன ஒரு மாற்றம் என்ன வந்து அந்த குறிப்பிட்ட ஒரு 40 நாள்னு சொன்னேன் தானே, அந்த 40 நாள் என்றது வந்து கொஞ்சம் விரிவடைந்து செல்கின்றது. இந்த ஒரு வருடம் கொண்டு பார்க்கலாம். சரி, எனக்கு நடந்த விஷயத்த என்னுடைய அனுபவங்களை வந்து நான் உங்களுக்கு சொல்றேன், நீங்களுமே வந்து அதுகளை பின்பற்றுங்க. ஏன்னா வந்து அனுபவப்படும் போதுதான் தெரியுது அதில் என்னென்ன பிரச்சனை எல்லாம் இருக்கு, இவ்வளவு கஷ்டங்கள் இருக்காண்டு நினைக்க செய்யுது. கிட்டத்தட்ட நான் சொன்னான் தொடக்கத்திலேயே 40 நாளுக்குள்ள என்னால் எவ்வளவு குறைக்கலும்ன்ட்டு என்னால் முடிஞ்ச எல்லா விஷயங்களும் வந்து செய்யறதுக்கு தொடங்கினான். கிட்டத்தட்ட அந்த அந்த காணொளி போட்டு ஒரு 14 நாள் மட்டும் வந்து என்னுடைய நாட்கள் வந்து ஒரு ஒழுங்கா ஒரு நிதானமா நான் நடமாடக்கூடிய நிலைமையில இருந்தேன். அந்த 14 நாளுக்கு பிறகுதான் எனக்கு வந்த பெரிய ஒரு பிரச்சனை, நான் விட்ட பெரிய ஒரு தவறை வந்து என்னால உணரக்கூடிய மாதிரி இருந்தது. கிட்டத்தட்ட முதல் நாள் போட்டிருப்பேன் நான் என்ன விஷயங்கள் செய்தேன். அதே மாதிரி 14 நாட்கள் மட்டும் எனக்கு அந்த விஷயங்கள் எல்லாம் செய்யக்கூடிய மாதிரி இருந்தது. அதுக்கு பிறகு ஒரு பெரிய ஒரு விஷயம் ஒன்று நடந்தது. என்னண்டா சொல்றேன், அப்படியே சொல்றேன். கிட்டத்தட்ட அந்த 14 நாட்களுக்குள்ள வந்து என்னால வந்து 4 கிலோ கிட்ட என்னால குறைக்கக்கூடிய மாதிரி இருந்தது. 14 நாட்கள் நான் முதலாவது காணொளி போட்ட மாதிரி உணவுகளை தவிர்த்து பழங்களை மட்டுமே எடுத்து அந்த விடிய நடைபயிற்சி, அதுக்கு பிறகு பின்னேரம் உடற்பயிற்சி அப்படி என்று போய் என்னால் வந்து என்னுடைய உடலை வந்து கொண்டு போகக்கூடிய மாதிரி இருந்தது. அதோட அந்த 14 நாட்கள் அப்படி நான் செய்து கொண்டு கேட்க கூட எனக்கு அந்த வெளி விஷயங்கள் வந்து செய்ய இல்லாம இருந்தது. என்னன்னு சொல்றது, ஒரு இடத்துக்கு போறேன்டா கூட இயலாத ஒரு கட்டமா இருந்தது. ஏன்னா உணவுகளை அவ்வளோத்துக்கு வந்து நாங்கள் குறைச்சிருக்கிறோம். நான் செய்த பெரிய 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 தவறு அந்த உணவுகளை உடனே குறைச்சதுதான். குறிப்பா சொல்லப்போனா எல்லாருமே வந்து சீனியை குறையுங்க, மாவை குறையுங்கன்னு சொல்லிவிடும். ஆனா நான் முழுக்கமே வந்து இந்த 14 நாட்கள் எல்லாத்தையும் விட்டபடியா எனக்கு பெரிய ஒரு விளைவு ஒன்று ஏற்பட்டது. அந்த 14 நாட்களுக்கு பிறகுதான் அது ஆரம்பிக்கவே தொடங்கினேன். கிட்டத்தட்ட இப்போ ஒரு 16 நாட்களா வந்து எனக்கு உடல்நிலை அதுலேருந்து நான் வெளிவரவே இல்லை. இது வரைக்குமே எனக்கு அந்த தொண்டையில புண்கள் ஏற்பட்டு ஒரு சளியாவே இருக்கு. அதனாலதான் எனக்கு எதுவித இதுவுமே கொடுக்கல. கணக்கு பேர் கேட்பீங்களா, ஏதாவது வேற சங்கரோட சரி யாரோடய சரி அந்த ஃபுட் ரிவ்யூ செய்ய கூட இவர் என்ன சாப்பிட்றாரு இவர் என்ன சாப்பிட்றாரு. நான் அந்த காணொலிக்கு மட்டும்தான் ஒரு சிறிய தான் சாப்பிடுவேன். அதுக்கு பிறகு நான் கூடுதலாக சாப்பிட்றேல. அப்படி இருந்து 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 14 நாட்கள் சரியா போய் கிட்டத்தட்ட 4 கிலோ குறைச்ச நான். அதுக்கு பிறகு 15வது நாள் நான் ஒரு விடயம் சம்பந்தமா ஒரு ஆள் சந்திக்கிறதுக்கு வந்து சுண்ணாத்துக்கு போனான். போகைக்கு வந்து ஒரு அரை மத்தியாலம் அதுல நிக்க வேண்டியதா போச்சு. அதுல நிக்க வந்து என்னன்னு சொல்றேன், என்னுடைய உடலை என்னையே என்னால் கட்டுப்படுத்தலாம் போயிட்டு எனக்கு அப்படியோ தலை சுத்துற மாதிரி வந்துட்டு, தலை சுத்துற மாதிரி வந்தோடனே ஒரு 5 மணி இருக்கு. 5 மணிக்கு சரி அப்படியோ அதுல இருந்து நான் அந்த விஷயத்தையும் செய்து முடிக்கல. திருப்ப நான் என்னுடைய வீட்டுக்கு வந்துடுறேன். என்னுடைய வீட்டுக்கு ஒரு 5:15 5:30 அப்படி வந்துருப்பேன். வந்து படுத்தேன். படுத்துட்டு நான் நினைச்சேன் சரி ஒரு மத்தியான தூக்கம் தானே, படுத்துட்டு எப்படியுமே ஒரு மத்தியானத்துல எழும்பிடுவோம்னு பார்த்தேன். ஆனா அந்தண்டு 15வது நாள் நான் எழும்ப வந்து எனக்கு அடுத்த நாள் 6 மணி மட்டும் எனக்கு என்ன நடந்ததுன்னே தெரியல. என்னுடைய நினைவு எல்லாமே போய் எனக்கு என்ன நடந்ததுன்னு தெரியாம அப்படியோ நான் படுத்துட்டேன். அதுல இருந்து தொடங்கின ஒரு வருத்தம், உடல் ரீதியான பாதிப்பு, இது மட்டுமே என்ன தாக்கி கொண்டிருக்கு. என்னன்னு சொல்றது, சுகர் அவ்வளவுத்துக்கு குறைஞ்சிட்டு, சுகர் லெவல் எல்லாமே குறைஞ்சு என்னால இயங்கவே இயலாம போயிட்டு. அதுக்கு பிறகு வழமை போல நான் உணவுகள் கொஞ்சம் எடுக்க தொடங்கிட்டேன். அதுக்கு பிறகு வைத்தியசாலைக்கு போய் வைத்தியரோட கதைச்சு, நீங்க செய்த பெரிய தவறு என்னன்னா வந்து எல்லா உணவையும் நிப்பாட்டினதுதான் பெரிய தவறு. ஏன்னா வந்து உடனே எல்லா உணவுகளையும் நிப்பாட்டக்கூடாது. ஒரு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்கு தேவையான அளவுகளை மட்டும் எடுத்துக்கொண்டிருக்கணும். ஆனா எல்லா விதமான சத்துகளுமே வந்து உங்களுக்கு தேவை. நீங்கள் தனிய பழங்களை மட்டும் எடுத்ததுதான் என்னுடைய பெரிய தவறுன்னு சொன்னவர். அந்த பழங்களை மட்டுமே எடுத்த மட்டும் என்னன்னு சொல்றது, அந்த 14 நாட்கள் நான் அனுபவிச்ச அனுபவம் என்னன்னா, ஒரு கொஞ்ச நாள் ஒரு 4 நாளுக்கு பிறகு என்னுடைய சுவை என்னாலேயே அறியலாம் போயிட்டு, என்னத்தை சாப்பிட்டாலும் வந்து எல்லாம் ஒரே இதாகவே இருந்தது. ஒரு நாக்குல ஒரு ருசின்றதே தெரியல. தண்ணியை மட்டுமே அப்படியே குடிச்சு கொண்டிருந்தான். அதுக்கு பிறகு ஒரு இந்த வத்தாப்பழம் சாப்பிட்டு கொண்டிருந்தான். அந்த வத்தாப்பழத்தை கூட எனக்கு ஒரு 6 நாளுக்கு பிறகு அது சாப்பிடக்க ஒரு வயிற்று பிரட்டுற மாதிரி இருந்தது. மற்றபடி சாதாரணமான ஒரு நாட்கள் அந்த வத்தாப்பழம் சாப்பிடக்க ஒரு இனிப்பு சுவையோட எங்களுக்கு ஒரு நல்ல தாகத்தை தீர்க்கிற ஒரு பழமா இருந்தது. தொடர்ந்து இந்த வத்தாப்பழம், பப்பாசி பழம் அதுகளை வந்து எடுத்துக்கொண்டிருக்கேன். எனக்கு ஒரு கட்டத்துல அந்த பழங்களே வந்து வெறுப்பை ஏற்படுத்துற மாதிரி இருந்தது ஒரு 6 நாட்களுக்கு பிறகு. இருந்தாலும் ஒரு கட்டுப்பாட்டோட இருந்து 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 14 நாட்கள் வரை நான் அதை சென்று கொண்டிருந்த நாள். அதுக்கு பிறகு என்ன நடந்ததுன்னா வந்து சுவை இல்லாம போய் அதுக்கு பிறகு இந்த தொண்டை இருக்குல்ல, அந்த தொண்டையின் அடிப்பக்கத்துல வந்து புட்கள் போட்டுட்டு புண் என்ன இந்த தொண்டையின் அடிப்பகுதியில வந்து புண்கள் போட்டுட்டு, இந்த புண்கள் போட்டு அதுக்கு பிறகு கணக்க சளி அதுக்குள்ள வந்து தேங்கி நிற்கக்கூடிய இதா வந்துட்டு, இது மட்டுமே எனக்கு அந்த சளி போறதாவே இல்லை. ஒரு வயசானாங்கள் இருமேக்கு கம் கம்முண்டு வர்ற மாதிரி அவ்வளவு சளி உள்ளுக்குள்ள இருக்கு. அந்த புண் இன்னுமே ஆறையில. அப்ப நான் வைத்தியர்கிட்ட கேட்க கேட்க சொன்ன விஷயம் வந்து, இப்ப நாங்கள் வளமையா சாப்பிடக்க வந்து இப்ப 3 நேரம் ஒழுங்கா சாப்பிட்றோம்டா வந்து எங்களோட 3 நேரம் சாப்பாட்டை செமிவாடமை செய்யறதுக்கு வந்து எங்களோட வயிற்றுக்குள்ள வந்து அமிலங்கள் சுரக்கும். இப்ப நாங்கள் திடீரென்று அந்த உணவுகளை விடேக்க வந்து அந்த அமிலங்கள் சுரப்பு நிப்பாட்டவே நிப்பாட்டாது. அது இந்த தொழிற்பாடுகள் வளமை போல நடந்து கொண்டே இருக்கும். அது போலதான் உங்களுக்கு வந்து நீங்கள் உடனே அந்த உணவுகளை கட்டுப்படுத்திக்க அந்த அமிலங்கள் சுரந்து கொண்டே இருக்கு. அதுகள தொழிற்பாடுகள் வந்து உங்களுக்கு இதை தாக்கிட்டு இப்ப நீங்கள் இப்படியோ தொடர்ந்து சாப்பிடாம விட்டா வந்து உங்களுக்கு அல்சர், வயிற்று புண் எல்லாமே வந்திருக்கும் என்று சொல்லிட்டார். அதுக்கு பிறகு நான் கொஞ்சம் உணவுகள் வந்து உள்ளெடுக்க தொடங்கி கொண்டிருக்கிறேன். அதை சொல்லி பிரயோசனம் இல்லை. நான் செய்த தவறு நீங்கள் கட்டாயமே செய்யாதீங்க. என்னோடு சேர்ந்து எக்கச்சக்க பேர் இந்த உடல் குறைக்கிற இதில் தொடங்கி இருக்கிறீங்க, எக்கச்சக்க பேர் மெசேஜ் பண்ணியிருக்கீங்க, அந்த காணொலி ஏன் போடையிலன்னு கணக்கு பேர் கேட்டிருந்த நீங்கள். இப்படி நான் அந்த உடல் குறைக்கிற இதில் இருக்கேக்க எனக்கு வேற ஒரு விஷயங்களுமே செய்யலாம் போயிட்டு. என்னன்னு சொல்ல, ஒரு ஆளோட கதைக்கிறேன்டா கூட ஒரு எரிச்சல் படுற மாதிரி ஒரு கோபம் உடனே உடனே அந்த கோபங்கள் வரும். ஏன்னா வந்து அந்த உணவுகள் எல்லாத்தையும் நிப்பாட்டிட்டு இருக்கேக்க எங்களுக்கு என்ன செய்யறேன்னு இல்லாம அந்த பசி மறந்தா, அந்த பசி வந்தா பத்தும் பறக்கும்னு சொல்லிவிடுவேன். அது மாதிரி எனக்கு அவ்வளவு இதா போயிட்டு என்னுடைய மன கட்டுப்பாட்டால கட்டுப்படுத்தி கொண்டு இருந்தேன். ஆனா என்னுடைய உடல் சரி அதுக்கு இடம் கொடுக்கல. இன்றைக்கு 30 நாட்கள் நான் எவ்வளவு குறைஞ்சேன்னு பார்க்கல. அந்த 14 நாட்களோட நான் இதை இடைநிறுத்திட்டேன்னு சொல்லிடலாது. விடியவில் நான் வாக்கிங் போறேன்னா அதோட கொஞ்சம் உணவுகள் வளமை மாதிரி தனியாக தொடர்ந்து 14 நாட்கள் பழங்கள் மட்டுமே எடுத்துக்கொண்டு இருந்தேன்னா அதுக்கு பிறகு உணவுகளோட அளவை குறைச்சி தொடர்ந்துமே எடுக்க தொடங்கி இருக்கிறேன். அதோட அந்த வைத்தியர்கிட்ட நான் தொடர்பு கொண்டு கதை கேட்க கணக்கு விஷயங்கள் கிட்டத்தட்ட 2 மணித்தியாலங்கள் என்னை இருத்தி வச்சு அந்த வைத்தியர் காய்ச்சவர், நீங்கள் இது இது செய்யுங்கோ, இது இது செய்யுங்கோ, நீங்கள் செய்த பெரிய ஒரு தவறு, நீங்கள் தனியாளா முழுமையாக உணவை கட்டுப்படுத்தினது உங்களுடைய பெரிய தவறு என்று சொல்லியிருக்கிறார். அதோட சொன்னவர், அந்த உடல் எடை குறைப்புன்றது அந்த குறிப்பிட்ட ஒரு காலத்தை நாங்கள் சொல்லி எங்களை உடல் உடையை நாங்கள் குறைக்கவே இயலாது. அது ஒரு வாழ்க்கை முறையில வரணும். இப்ப தொடர்ந்து நாங்கள் ஒரு குறிப்பிட்ட காலம் சொல்லி இந்த குறிப்பிட்ட காலத்துக்குள்ள இவ்வளவு எடை குறைக்கிறோம்னா திருப்ப அதை நிப்பாட்டிட்டு திருப்ப எங்களுடைய அன்றாட வாழ்க்கையை 3 நேரம் சாப்பாடு சாப்பிட எப்படி கொண்டாடுறோமோ அதை விட டபுள் மடங்கு எடை வந்து உங்களுக்கு திருப்ப இன்னும் ஒரு காலத்துல வரும். அதனால வந்து உங்களுடைய வாழ்க்கையில நடைமுறையை மாத்துங்க. நீங்க சாப்பிட்ற சாப்பாடுகளை கொஞ்சம் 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 கொஞ்சமா குறைச்சி அதுக்கேற்ற உடற்பயிற்சிகள் செய்யுங்க. அதுக்கு அது மாதிரி தண்டவாளில் வருமென்னு சொன்னவர். அதுக்கேற்ற மாதிரி தான் இப்போ போய்கொண்டிருக்கு. கணக்கு பேர் ஆவலோட கேட்டவன், தம்பி என்னாச்சு, தம்பி என்னாச்சு, தம்பி என்னாச்சுன்னு. நேற்று கூட ஒரு ஆள் தொடர்பு கொண்டு என்ன வீடியோ சொன்னேன் காணையில, என்ன பிரச்சனை என்ன நடக்குதுன்னு கேட்டவர். அப்போ நான் சொன்னேன், இப்போ 1.5 கிழமைக்கு மேலால என்னால் காய்ச்சல் என்னால் ஒன்றுமே இயங்க இல்லாமல் இருக்கு. அதுக்காண்டி தான் சொல்லியிருக்கிறேன். என்ன உங்களுக்கு கட்டாயமே தெரியணும். நானும் இந்த முறை ஒரு முயற்சி எடுத்து என்னுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் ஏற்படுத்துகிற மாதிரி இந்த விஷயத்தை முழுமையாக முடிக்கணும்னு தான் நினைச்சேன். ஆனால் நான் நினைச்ச மாதிரி என்னுடைய உடல் வந்து ஒத்துக்கொள்ளல. அதே மாதிரி தான் கணக்கு பேருக்கும் நீங்கள் நினைச்ச உடனே சாப்பாட்டை கட்டுப்படுத்தாங்க. கொஞ்சம் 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 கொஞ்சமாக குறைச்சி அந்த புரத உணவுகளை எடுத்து கொழுப்பு உணவுகளை தவிர்த்து கொண்டு வந்தாலே உங்களுக்கு குறைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட எங்களோட கால்நிலையை சொல்ல இல்லாமல் இருக்குது. அவ்வளவு வெக்க. இப்போ கொஞ்ச நேரம் காய்ச்சதுக்கே என்னுடைய மூஞ்சியில் உங்களுக்கு பார்க்க தெரிஞ்சுக்கும் எவ்வளவு வேர்வையண்டு, அவ்வளவு வெக்கையாக இருக்குது. கிட்டத்தட்ட எக்கச்சக்கம் வெக்க. அதையும் தாக்கு பிடிச்சி கொண்டு போகிறோம். 30 நாட்கள் இருக்குது. 40 நாள் முடிய நான் எவ்வளவு குறைஞ்சிருக்கிறேன்னு காட்டுவேன். அவ்வளவு நான் நினைச்சது மாதிரி குறைக்க இல்லாமல் இருந்திருக்கும். ஏன்னா நான் இப்பவே சொல்றேன், நான் தொடக்கத்துல முதலாம் நாள் நினைச்சேன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 கிலோவாவது குறைக்க வேணுமெண்டா. ஆனா என்னால் அவ்வளவு குறைச்சிருக்க முடியாது. எவ்வளவு குறைச்சிருக்கிறேன்னு 40 நாளை முடிப்பேன். முடிச்சுட்டு தொடர்ந்துமே இந்த பயணம் தொடரும். இந்த வருடத்துக்குள்ள நாங்கள் பழைய ஒரு நிலைமைக்கு வருவோம். ஏன்னா வந்து என்னோட சேர்ந்து கணக்கு பேர் பயணிக்கிறக்காண்டி காத்திருப்பீங்க. அவைகளுக்கு தான் நான் இந்த விஷயத்தை சொல்றேன். நான் இப்படி செய்துட்டேனே என்று நீங்க நிப்பாட்டாதீங்க. உங்களுடைய உணவுகள் கொஞ்சத்தை வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி வந்து நீங்கள் உங்களோட உடல்நிலையை, உங்களோட வாழ்க்கை முறையை மாற்றி உங்களோட உடலை மாத்துங்க. எனக்கும் இப்ப மாற்றங்கள் கொஞ்சம் தெரியுது. இருந்தாலும் வெளியில பாக்குறாங்களுக்கு தெரியல. சில பேர் வந்து சந்து கேட்க சொல்றோம் தெரியுது, உங்களோட மூஞ்சில ஒரு சோர்வு தெரியுது. ஏன்னா வந்து அந்த சாப்பிடாம இருக்க வந்து எங்களோட மூஞ்ச வளமையாவே ஒரு சோர்வான நிலைக்கு போயிடும். நீ செந்தளிப்பா இருந்த நீங்கள் மூஞ்ச இப்ப பார்க்க சோர்வா இருக்கு, அப்படி கணக்க விஷயங்கள் வந்து சொல்லுவேன். அதே மாதிரி சில பேருக்கு அந்த நீங்க குறைஞ்சிருக்கிறீங்கன்னு சில பேர் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, சில பேர் அப்படிதான் இருக்கிறீங்க, சில பேர் பார்க்க சொல்லியிருந்த பெரிய மாற்றங்கள் தெரியலேண்டு. அப்படி ஒவ்வொரு ஒரு ஆக்களுக்கும் வந்து ஒவ்வொரு ஒரு மாற்றங்கள் தெரியும். ஆனா எனக்கு வந்து பார்க்க என்னுடைய முதல் இருந்த உடைக்கு உடல் உடைக்கும் இப்ப இருக்கிறதுக்கும் வந்து உடல் நிலைமைக்கும் வந்து கணக்க மாற்றங்கள் அறியக்கூடிய மாதிரி இருக்கு. அதோட முதல் இருக்கைக்கு வந்து கணக்க விஷயங்கள் டப்பு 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 டப்புன்னு பாஸ்டா கதை கேட்க வந்து அப்படி இழைக்கும். இப்ப வந்து இலகுவா வந்து கதைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். கொஞ்சம் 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 குறைச்சு இந்த விஷயத்தை வந்து அப்படியோ முடிப்போம்னு பார்த்து கொண்டிருக்கிறேன். உடனே இந்த 40 நாட்குள்ள என்னால செய்ய இயலாது. அதை இப்பவே நான் சொல்லிக் கொள்கிறேன். 40 நாட்களுக்குள்ள என்னால செய்யலுமென்ற விஷயம் வந்து செய்ய இயலாது. அதை நான் இப்ப உங்கள் எல்லாருக்கும் முன்னாலே சொல்லிக் கொள்றேன். அதோட பாக்குற நீங்களும் வந்து இவ்வளவு ஒரு குறுகிய காலத்துல செய்து முடிக்கலாம்னு நினைக்காங்க. ஏன்னா வந்து இவ்வளவு காலம் சாப்பிட்டு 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 வளர்த்த உடம்ப 40 நாட்கள்ல குறையுண்டா என்னென்று குறைக்கிறது, அதுக்கு கொஞ்சம் காலம் எடுக்கத்தான் செய்கின்றது. சரி, இந்த வருடத்துக்குள்ள நாங்கள் இதுக்கான முயற்சிகளை கட்டாயமே எடுத்தே தீருவோம்.
எல்லாருடைய ஆதரவுகளோடையும் எல்லாருடைய என்னன்னு சொல்றது வணக்கத்தோடையும் வந்து இந்த விஷயத்தை செய்து முடிப்போம். நான் 40 நாளில் உங்களுக்கு இதுக்கு என்ன ரிசல்ட்ஸ் வந்ததுன்னு எவ்வளவு குறைச்சிருக்கிறேன்றதை காட்டுவேன். ஆனால் 40 நாட்கள் ஒரு மட்டுப்படுத்தப்பட்ட காலப்பகுதி என்றதையும் நான் சொல்லிக்கொள்கிறேன். எப்படியும் இந்த வருடத்துக்குள்ள எங்களுடைய உடல்நிலையிலே ஏதாவது மாற்றம் ஏற்படும். நான் கணக்க பேர் எதிர்பார்ப்போட கேட்ட விஷயம் என்ன, நீங்க ஒன்றும் சொல்லலை. நானுமே வந்து ஒவ்வொரு நாளும் வந்து அந்த காணொலிகள் நான் ஒவ்வொரு நாளும் இந்த விஷயத்துக்காண்டி என்னென்ன செய்கிறேன் அப்படியெல்லாம் செய்யலாம்னு தான் பார்த்து கொண்டு இருந்தேன். நான் காணொலியெல்லாம் எடுத்தேன். நான் எடுத்த காணொலியெல்லாம் தொகுத்து நீங்கள் இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் சொட்டுகள் கிட்டத்தட்ட ஒரு 14 நாட்களுக்குள்ளேயே வந்து 4 கிலோ குறையுதுன்றா இவ்வளவு பெரிய விஷயம் வந்து வேறுங்க. அப்ப நான் டாக்டர்கிட்ட கதை கேட்க சொன்னேன், அப்படி 4 கிலோ குறைஞ்ச டாக்டர் அது கழிவு நீராகவும் இருக்கலாம் என்னவாகவும் இருக்கலாம். இல்லை, அவர் சொன்னவர் அது உங்களோட உடல் தான் குறைஞ்சிருக்கும், அப்படி நீங்கள் சுகரை நிப்பாட்டினபடியா வந்து உங்களுக்கு இப்படி ஒரு மயக்க நிலை வந்திருக்கு, நீங்கள் தொடர்ந்துமே இப்படி இருந்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஒரு கோமா நிலை வந்திருக்கும்ன்ற ஒரு பெரிய ஒரு விஷயத்த வந்து அன்றைக்கு சொன்னவர். அப்ப அதுக்கு பிறகு வந்து எனக்குமே உள்ளுக்குள்ள கொஞ்சம் பயமாகிட்டு, ஏன்னா நான் வந்து சுகர் இல்லாம போய் கோமா நிலைக்கு போனா ஒன்றுமே இயங்கலா போயிடும். அப்ப நான் இருந்துமே வந்து ஒரு பெரியோசனம் இல்லைன்றதை வந்து எனக்கு அன்றைக்கு தான் உணரக்கூடிய மாதிரி இருந்தது. அதனால வந்து நான் வளமை மாதிரி 3 நேர உணவுகளை குறைச்சு அதோட கொழுப்பு உணவுகளை தவிர்த்து புரத உணவுகளை, பச்சை தானியங்கள் மற்றது தாவரங்களை வந்து உணவா எடுத்துக்கொண்டிருக்கிறேன். கொஞ்சம் அளவா அப்படியோ குறைச்சி முடிப்போம். இன்றைக்கு தான் 30 நாட்களுக்கு பிறகு உங்களுக்கு இந்த ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறேன். ஏன்னா வந்து கணக்கு பேர் காணக்க கேட்குறீங்களே என்னாச்சு என்னாச்சு என்னாச்சுன்னு எல்லாருக்கும் வந்து தகவல். அதோட எனக்கு இவ்வளவு காலம் வந்து இந்த காணொலி போடாம காணொலியில் வந்து கணக்கு போட்டிருக்க மாட்டேன்னு தொடர்ந்து பார்க்குற ஆட்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதுக்கு மிக முக்கியமான காரணம் இந்த உணவை தவிர்த்தபடியா வந்து என்னால் அன்றாட வாழ்க்கையை வந்து இயல்பான வாழ்க்கையா கொண்டு போயிடாம போயிட்டு இனி இனி பார்ப்போம் தொடர்ந்து என்னன்னு சொல்றது, எங்களோட வாழ்வியலை மாற்றினா தான் எங்களை உடல் இடையை வந்து குறைக்கலாம்ன்ற ஒரு விஷயத்த வந்து அறிஞ்சிருக்கிறார் இவ்வளவு காலத்துல. அதனால பாப்போம் இந்த வருடத்துக்குள்ள இந்த வருடம் என்ன குறிப்பிட்ட 40 நாளுன்றதை முடிச்சு அதுக்கு ஒரு கொஞ்சம் கூட நாட்கள் எடுத்து எப்படியுமே ஒரு மாற்றம் ஒன்று தெரியும். அதை நானுமே சொல்லிக்கொள்றேன், அடையாளப்படுத்தி கொள்றேன். அதோட இந்த முயற்சியை வந்து நான் கைவிடுறதாவே இல்லை, இந்த முயற்சியை வந்து கட்டாயமே முடிப்பேன். இருந்தாலும் ஒரு கால அவகாசம் ஒன்று தேவை. நான் நினைச்சாலும் என்னுடைய உடல் ஒத்துக்கொள்ளையில. இதே மாதிரி கணக்கு பேர் வந்து செய்திருப்பீங்கள். நீங்கள் வந்து அவ்வளவு கெதியா வந்து முடிக்கலாம்னு நினைக்காதீங்க. கொஞ்சம் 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 கொஞ்சமா நாங்கள் இந்த விஷயத்தை முடிப்பேன். நான் செய்த தவிர நீங்களும் செய்யாதீங்கோ என்றதை சொல்றதுக்காக தான் இந்த காணொளி எடுத்துக்கிறேன். வேற என்னது, வேற சொல்றதெல்லாம் சொல்லி முடிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். வேற என்னது, வேற ஒண்ணுமே இல்லை. கணக்கு பேரோட இதை பற்றி காய்ச்சினா அதோட அந்த 14, 15வது, 16வது நாளுக்கு பிறகுதான் நான் வைத்தியர்கிட்டே அணுகினான். அணுகி ஆலோசனைகள் கேட்க தான் நான் இந்த விஷயத்தை வந்து சொன்னவர்.
அவர்கிட்ட கணக்கு கழிச்ச அப்புறம் எனக்கு அந்த உடல் எடை குறைக்கிறது வந்து பெரிய ஒரு விஷயமாவே தெரியலை. நாங்கள் அன்றாட வாழ்க்கையில எங்களுடைய மாற்றங்கள் எங்களுடைய இதுகள் எல்லாத்தையும் வந்து செய்தோம்டா வந்து அது தண்டவாளிலே குறையும். திடீரெண்டு இத்தனை நாளைக்குள்ள இது இது குறைக்க போனோம்டா, திடீரெண்டு ஒரு குறுகிய நாள்ல குறைக்க போனோம்டா பக்க விளைவுகள்லாம் ஏற்படுத்தும்ன்றதை வந்து என்னால் அவர் சொன்ன விஷயத்துலேருந்து உணரக்கூடிய மாதிரி இருந்தது. எப்படியோ இந்த வருடத்துக்குள்ள திட்டமிட்ட மாதிரி முடிப்போம். ஆனால் நான் அந்த காணொலி போட்டதைக்காண்டி வந்து 40 நாள என்னால் எவ்வளோ குறைக்கக்கூடிய மாதிரி இருந்ததுன்றதையும் வந்து போடுவேன். குறைச்சிடுவேன். ஏன்னா வந்து இப்போ என்னுடைய உடலுக்கு வந்து என்னால் அந்த மாற்றங்களை அறியக்கூடிய மாதிரி இருக்கு. தொடர்ந்து ஆனால் வெளியில பார்க்க தெரியாது, கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி முடிப்போம். நன்றி. ஆதரவு தந்த எல்லாருக்குமே நன்றி. ஏன்னா வந்து நான் தொடக்கத்தில் தொடங்கிக்க எல்லாமே வந்து வந்து எக்கச்சக்க பேர் ஆதரவு தந்தீங்க. தம்பி இதை செய்யுங்கோ இதை செய்யுங்கோ, நான் இத்தனை நாள் இவ்வளவு கிலோ குறைச்சி நான் அப்படி என்றெல்லாம் சொன்னீங்க. நான் அதுக்கேற்ற மாதிரி நானுமே வந்து நல்ல உற்சாகத்தோடு தான் இருந்தேன் நான். ஆனால் என்னுடைய உற்சாகத்துக்கு என்னுடைய உடல் உடம் கொடுக்கல. அதனால 40 நாள்ன்றதை வந்து கொஞ்சம் கூட்டி இந்த வருடத்துக்குள்ள அந்த ஒரு செயற்திட்டத்தை முடிப்போம். சரியா? சில பேருக்கு மாற்றங்கள் தெரியலாம். அந்த முகம் வந்து எப்பவுமே வந்து ஒரு சோர்வாவே இருக்கு அந்த சாப்பாடுகளை எடுக்க மறுக்க. அதனால கொஞ்சம் கொஞ்சம் 3 நேரம் சாப்பிட்டாலும் வந்து அந்த அளவுகளை குறைச்சி எடுப்போம். நீங்களும் என்னோட பயணிங்க. இது இப்படி முடிஞ்சிட்டேன்னு கவலைப்படாதீங்க. இந்த வருடத்துக்குள்ள எப்படியுமே வந்து இந்த திட்டங்களை முடிப்போம். அவ்வளோதான். இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் உங்களோட பகிர்ந்து கொள்ளணும் என்று தான் இந்த காணொலி எடுத்துக்கிறேன். சொல்ல வந்த விஷயங்கள் எல்லாம் சொல்லியிருப்பேன்னு நம்புறேன். பாப்போம், இன்னொரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம். எவ்வளோ நேரம்டா?